ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. இராமாயணத்தை ஏன் படிக்க வேண்டும்? இந்நாட்களில் புதியவை என்று சொல்லப்படும் சில கருத்துகள் அளவுக்கு மீற பரப்பப்படுகின்றன. சில சொற்றொடர்கள் காதில் விழுகின்றன. சகல மனித சகோதரத்துவம், உலக குடிமை, மனிதனின் தன்னம்பிக்கை, சுயமரியாதை, சமூக விழிப்புணர்வு, மனிதநேயம், தேசிய உணர்வு, இன்னும் இப்படி பல சொற்கள் பயன்பாட்டுக்குள் வந்து கொண்டிருக்கின்றன. இவற்றில் ஒன்றையும் வேண்டாதது என்றும் தேவையற்றது என்றும் சிறிதளவும் சிந்திக்கும் ஆற்றல் உள்ளவர் யாரும் சொல்ல மாட்டார். இவை அனைத்தும் உயர்ந்த இலட்சியங்களே, சாத்தியமற்றவையும் அல்ல. ஒரு பக்கம் இப்படி சொற்கள் இரவும் பகலும் முழங்கிக் கொண்டிருக்க, உலகின் போக்கு மட்டும் அதற்கு நேர்மாறாகவே உள்ளது. இது ஏன் இப்படியாக நடக்கிறது என்று யாராவது வியப்பை வெளிப்படுத்தினால், இந்த சொற்களை பெருமையாக சொல்லும் அறிவுஜீவிகள் அனைவரும் தலைமுறை வேறுபாடு என்றும் ஜெனரேஷன் கேப் என்றும் இப்படி புதிய பெயர்களை தங்கள் அறிவால் உருவாக்கி காட்டி, இதோ பதில் கிடைத்துவிட்டது என்ற உணர்வை சாதாரண மக்களின் மனங்களில் உருவாக்கி உண்மையான காரணத்தை தாண்டிச் சென்று விடுகிறார்கள். நடப்பது என்னவென்றால், இந்த புதிய யுக பிரச்சாரகர்கள் அனைவரும் தங்கள் பார்வையை எல்லாம் மிக பெரியவை என்று கருதும் பிரச்சினைகளின் மீது மட்டும் குவித்து அடிப்படை விஷயங்களை புறக்கணிக்கிறார்கள். அடிப்படைகளை கவனமாக பாதுகாத்துக் கொண்டால் பெரிய பிரச்சினைகள் தானாகவே சரியாகிவிடும் என்ற உண்மையை மறந்து விடுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறான். இந்த துன்பங்களுக்கு காரணம் என்ன என்று கவனமாக ஆராய்ந்தால் 100ல் 90 துன்பங்களுக்கு காரணம் மற்றொரு மனிதனே என்பதும் தெளிவாகிறது. நோய்களாலும் இயற்கை மாற்றங்களாலும் வரும் துன்பங்கள் 10% மட்டுமே. சில மனநோய்களுக்கும் அவற்றால் வரும் உடல் நோய்களுக்கும் கூட பிற மனிதர்களால் ஏற்படும் வேதனைகளே காரணமாகின்றன. தீய ஆட்சியாளர்களாலும் ஊழல்மிக்க அதிகாரிகளாலும் மதவெறிகளை தூண்டிவிட்டு துராசாரங்களை போற்றும் மதகுருமார்களாலும் எல்லா காலங்களிலும் எல்லா நாடுகளிலும் ஏற்படும் சமூக கலவரம் அளவிட முடியாதது. மனிதன் என்று சொல்லப்படுபவனில் இயல்பாகவே மிக அதிக அளவில் அரக்கத்தன்மை, மிக குறைவாக மனித தன்மை, மேலும் மின்னி மின்னி ஒளிரும் அளவில் தெய்வத்தன்மை இருக்கிறது என்று ஸ்ரீ சங்கராச்சாரியர் தம் நூல்களின் பல இடங்களில் நிறுவி, மிக அதிகமாக உள்ள அரக்கத்தன்மையிலிருந்து மனித தன்மையின் வழியாக தெய்வத்தன்மையை பெறுவதற்கே மனிதன் இறைவன் தந்த அறிவை பயன்படுத்த வேண்டும் என்று போதித்தார். மனிதன் சமூக வாழ்க்கையை விரும்பும் உயிரி என்று கிரேக்க தத்துவஞானி அரிஸ்டாட்டில் சொன்னால் அது முழு உண்மை அல்ல. மனிதன் மிக கொடிய பயங்கரமான உயிரி என்று தாமஸ் ஹாப்ஸ் என்ற பிரிட்டிஷ் தத்துவஞானி கூறுகிறார். இருவரின் சொற்களிலும் சிறிதளவு உண்மை உள்ளது. மனிதனில் உள்ள இந்த இரண்டு போக்குகளுக்கும் ஒரு மூல காரணம் இருக்கிறது. அது அவனில் இயல்பாகவே உள்ள பிறப்பிலிருந்தே வந்த சுயநலம் என்ற குணம். மனிதன் சுயநல பிரதானமானவன், தன் லாபத்தை மட்டுமே நோக்கும் பார்வையுள்ளவன், சுகத்தையே நாடும் உயிரி. இந்த சுயநலம் மனிதனிலேயே மட்டுமல்ல, கவனமாக பார்த்தால் ஒவ்வொரு உயிரிலும் காணப்படும். ஆனால் பிற உயிர்களில் மறைந்திருக்கும் இந்த சுயநல சிந்தனை வாய்ப்பு வந்த போதெல்லாம் ஒருமுறை மேலெழுந்து அடுத்த கணமே மறைந்து விடுகிறது.
மனிதனின் சுயநலம் அப்படியல்ல, அது வாழ்நாள் முழுவதும் அவனைத் தொடர்ந்து வரும். அதையே நினைக்கச் செய்து கொண்டே இருக்கும். ஒரு கணமும் அவனை விட்டு பிரியாது. மற்ற உயிர்களில் இல்லாத புத்திபலமும் இவனிடம் இருக்கிறதே, அப்படியிருக்க. மனிதனில் உள்ள இந்த இயல்பு குணத்தை உபனிஷத்துகளும் எடுத்துச் சொல்கின்றன. பிருஹதாரண்யக உபனிஷத்தில் பெரிய ஆத்ம தத்துவஞானியான யாஜ்ஞவல்க்யர் ஒரு சமயத்தில் தம் மனைவி மைத்ரேயிக்கு கடுமையாக தோன்றினாலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையை போதிக்கிறார். மனைவி கணவனை நேசிக்கிறாள் என்றால் அது அவனுடைய ஆனந்தத்திற்காக அல்ல, தன் ஆனந்தத்திற்காகவே. இந்த சொல் கேட்டவுடன் அவள் திடுக்கிட்டு விடுகிறாள். ஆனால் அவர் அதோடு நிறுத்தவில்லை, இன்னும் இப்படி சொல்லிக் கொண்டே போனார். கணவன் மனைவியை நேசிக்கிறான் என்றால் அது அவனுடைய ஆனந்தத்திற்காக அல்ல, தன் ஆனந்தத்திற்காகவே. அதேபோல் மக்கள் மீதும், செல்வத்தின் மீதும், பிறர் மீதும், நாட்டின் மீதும், இந்த உலகங்கள் மீதும் மனிதனுக்குள்ள அன்பு அந்த மக்களோ செல்வமோ முதலியவற்றின் ஆனந்தத்திற்காக அல்ல, தன் ஆனந்தத்திற்காகவே, தன் காமம் அதாவது ஆசைகள் நிறைவேறுவதற்காகவே என்று சொல்லி இறுதியில் இவ்வாறு முடிக்கிறார். யாருக்காவது எதன் மீதும் அன்பு இருக்கிறதென்றால் அது தன் காமத்திற்காகவே. ஆத்மானஸ்து காமாய சர்வம் பிரியம் பவதி. இந்த சுலோகம் பிருஹதாரண்யக உபனிஷத்தில் உள்ளது. இவ்வாறு நமக்கு அடியெடுத்து வைத்த இடமெல்லாம் தெரியும் மனிதன் சுயநலவான் என்ற உண்மையை உபனிஷத்தும் மிக தெளிவான சொற்களால் ஆராய்ந்து போதித்தது. இதிலிருந்து தெரிய வருவது என்னவென்றால், தன் சுயநலத்திற்கு உதவும் வரையில் மனிதன் சமூகத்தோடு, சமூகத்தில் உள்ள பிறரோடு தொடர்பு வைத்துக் கொள்வான். சுயநலத்திற்கு தடையோ பாதிப்போ ஏற்பட்டால் கற்பனைக்கு கூட எட்டாத அளவுக்கு கொடூரம் காட்டுவான். அதனால் மேலே கூறிய இரு தத்துவஞானிகளின் சொற்களிலும் சிறிதளவு உண்மை இருக்கிறது. மனிதனில் இயல்பாக உள்ள இந்த சுயநலத்தை எந்த கட்டுப்பாடுமின்றி விட்டுவிட்டால் இந்த பூமியில் சுகமும் அமைதியும் முழுமையாக குறைந்து போய்விடும். கௌடில்யர் அர்த்தசாஸ்திரத்தில் கூறிய மாத்ஸ்ய நியாயம், அதாவது பெரிய மீன் சிறிய மீனை விழுங்கும் முறையே மேலோங்கிவிடும். பலவான் பலவீனனை ஒடுக்குவான். சில நாள்களில் அவனை இன்னும் பெரிய பலவான் விழுங்கி விடுவான். உலக அழிவுக்கு தள்ளும் இந்த சுயநலப் போக்கை அடக்கி வைத்திருக்க இரண்டு வழிகளே உள்ளன. முதல் வழி தண்டனை. இரண்டாம் வழி மனிதனின் மனத்திலேயே மாற்றத்தை உருவாக்கும் நல்ல வழிகாட்டுதல். முதல் வழியால் கிடைக்கும் பயன் தற்காலிகமானது. இரண்டாவது வழியால் கிடைப்பது அதைவிட நீண்ட காலம் நிலைக்கும். இந்த இரண்டாவது வழியின் மூலம் பாதை காட்டி மனிதர்களிலும் அதன் வழியாக எல்லா உயிர்களிலும் சுகமும் அமைதியும் நிலைக்கச் செய்ய பரமேசுவரன் தானே அவ்வப்போது பல வடிவங்களில் அவதரித்து வருகிறார். அல்லது சில மகாபுருஷர்களில் தன் அம்சத்தையும் சக்தியையும் புகுத்தி அதன் வழியாக இந்த காரியத்தை நிறைவேற்றுகிறார். நல்ல பண்பாடு முதலில் தனிமனிதனிடமும் குடும்பத்திடமும் தொடங்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவரும் செம்மையாகிவிட்டால் குடும்பம் செம்மையாகிறது. அப்போது ஊரும் நாடும் உலகமும் மொத்த மனித சமுதாயமும் தானாகவே செம்மையாகிவிடும். தனிமனிதனையும் குடும்பத்தையும் முழுமையாக மறந்து உலகமெல்லாம் சமுதாயமெல்லாம் உயர்த்துவோம் என்று கோஷமிட்டு தலைமையேற்பது வானளாவிய மாளிகை கட்டுவது போலவே ஆகும்.
இன்றைய உலகின் எல்லா நாடுகளிலும் மிக தீவிரமாக பரவி வரும் கொலைவெறி போக்கு, தீவிரவாதம் இதன் விளைவே. இத்தகைய போக்கிலிருந்து சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் இராமாயணத்தின் கருத்துக்களை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இராமாயணம் ஆதிகாவியம். வேதங்களைத் தவிர இப்படி சந்தப்பாடலாக அமைந்த படைப்பு உலக இலக்கியத்தில் இராமாயணம் தோன்றும் வரை இல்லை. அதனால் தான் இதற்கு ஆதிகாவியம் என்ற பெயர் வந்தது. ஒவ்வொருவரும் தம் விருப்பத்திற்கேற்ப பல கோணங்களில் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மகாபாரதத்தை பற்றி தர்மதத்துவம் அறிந்தோர் தர்மசாஸ்திரம் என்று முதலிய வகையில் நன்னயர் கூறியவை பல அளவில் இராமாயணத்திற்கும் பொருந்தும். இது அற்புதமான வர்ணனைகள் நிறைந்த மகாகாவியம் என்றும் மற்ற எல்லா மகாகாவியங்களுக்கும் வழிகாட்டி என்றும் சிலர் படித்து மகிழ்கிறார்கள். இராமாயணம், குறிப்பாக சுந்தரகாண்டம், சக்தி தத்துவத்தை நிறுவுவதாகும் என்று சிலர் பொருள் கூறுகிறார்கள். இது மகாகாவியம் என்பதால் துவனி முதன்மையாக இருக்க வேண்டும். அதனால் இது துவனி மார்க்கத்தை பின்பற்றி சிவனின் பெருமையை போதிக்கிறது என்று அப்பய தீக்ஷிதர் ஸ்ரீ ராமாயண சார சங்கிரஹ ஸ்தோத்திரம் என்ற நூலில் நிறுவினார். வியாக்கியானக்காரர்கள் செய்யும் விளக்கங்களிலும் பண்டிதர்களின் வாதங்களிலும் போகாமல் நம் மனதில் உருவாக்கிக் கொண்ட கருத்துக்களை இதில் புகுத்தாமல் நாம் இராமாயணம் படித்தால் வால்மீகி தொடக்கம் முதல் முடிவு வரை ராமனை மனிதனாகவே சித்தரித்திருக்கிறார் என்பது தெளிவாக புரியும். பிரம்மன் கொடுத்த வரத்தின்படி ராவணன் மனிதன் கையால் மட்டுமே மரணிக்க வேண்டும் அல்லவா? அதனால் ராமன் விஷ்ணுவின் அவதாரம் என்பதில் குறைவு ஏற்படாது. விஷ்ணு அனைத்து சக்தியும் கொண்டவன். என் மாயை என்னையே நான் மறந்து போகும்படி ஒரு காலம் என்னை தன் வசத்தில் வைத்திருக்கட்டும் என்று சங்கல்பித்து அவர் அப்படியே முழுமையாக மனித தன்மையை ஏற்றுக்கொண்டார் என்று நினைக்கலாம் அல்லவா? இதுவும் அனைத்து சக்தியின் ஒரு பகுதிதான். இத்தகைய மறதிக்கு காரணமாகும் பிருகு சாபம் முதலிய நிகழ்வுகளும் இருக்கின்றன. ராமனுக்கு இவ்வாறான மனித தன்மை வால்மீகிக்கு விருப்பமானது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இராமாயணத்தின் உபதேசத்தன்மையே குறைந்துவிடும். பிரிவும் அழுகையும் எல்லாம் நடிப்பே என்ற எண்ணம் நமக்கு வந்துவிட்டால் தந்தை பக்தி, சகோதர பாசம், கணவன் மனைவி நெறி முதலியவை கூட நடிப்பாகிவிடும். அவை நாம் செய்ய வேண்டியதும் செய்ய தகுதியானதும் அல்ல என்ற எண்ணம் உருவாகும். ஆகவே வால்மீகி ராமனையும் பிறரையும் மனிதர்களாகவே சித்தரித்தார் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாஸ்திரங்களில் கூறப்படும் உபக்ரமோபசம்ஹார அபியாசோ பூர்வதா பலம் அர்த்தவாதோபபத்தி ச லிங்கம் தாத்பரிய நிர்ணயே என்ற 6 தாத்பரிய நிர்ணய லிங்கங்களையும் இங்கேயும் ஓரளவு பொருத்திக் கொள்ளலாம். ஆரம்பத்தில் வால்மீகி எல்லா நற்குணங்களும் நிறைந்த மனிதன் இப்போது யார் இருக்கிறார் என்று நாரதரை கேட்கிறார். மகர்ஷே துவம் சமர்தோசி ஞாதுமேவம் விதம் நரம். அப்படிப்பட்ட மனிதன் யார் என்பதைச் சொல்கிறேன், கேள். முனே வக்ஷ்யாம்யஹம் புத்வா தைரியயுக்து ஸ்ரூயதாம் நரஃப் என்று தொடங்கி நாரதர் ராமனை பற்றி சொல்கிறார். ராவணனை அழித்த பிறகு தேவர்கள் அனைவரும் நீ சாட்சாத் விஷ்ணுமூர்த்தி என்று சொல்வதற்கு ராமன் இப்படிச் சொல்கிறான். என் பெயர் ராமன், நான் தசரதன் மகனான மனிதன் மட்டுமே. ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம். நடுவிலும் பல இடங்களில் ராமன் மனிதனாகவே தெரிகிறான். அயோத்தியா காண்டத்தில் பார்த்தாயா, நம் தந்தையால்தான் நான் இத்தனை துன்பங்களை அனுபவிக்க வேண்டியதாகிவிட்டது.
பரதன் சுகமாக அரச சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்று லக்ஷ்மணனிடம் சொல்லி வருந்துகிறான். சீதைக்காக அவன் செய்த அழுகைகள் எல்லாம் புகழ்பெற்றவை. இவ்வாறு ராமன் பாலகாண்டம் தொடங்கி யுத்தகாண்டம் வரை மனிதனாகவே நடந்து கொள்கிறான். மற்ற ரிஷிகள் முதலியோர் அவரை மகாவிஷ்ணுவாக அறிந்து அப்படியே வழிபட்டால் அது வேறு விஷயம். மனிதனாக நடந்து கொண்டதால் தான் அவர் நடந்த அயனம், அதாவது வழி, நமக்கு பின்பற்றத்தக்கதாகியது. வேதாந்த ஆசாரியர்களில் முதன்மையானவர்களில் ஒருவர் சர்வஜ்ஞாத்ம முனி சங்ஷேப சாரீரகம் என்ற நூலை எழுதியுள்ளார். இது மிக பிரமாணமான நூலாக கருதப்படுகிறது. இவர் ஸ்ரீ சங்கராச்சாரியரின் 4 முக்கிய சீடர்களில் ஒருவரான வார்த்திககாரர் என்று புகழ்பெற்ற சுரேஸ்வராச்சாரியரின் நேரடி சீடர் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சமயத்தில் இவர் ஜீவன் ஈஸ்வரரின் உருவமும் இயல்பும் பற்றி விளக்கி இப்படி கூறினார். ஜீவனுக்கு மாயையின் பிணைப்பு உண்டு. மாயைக்கு கட்டுப்பட்டதால் ஜீவனுக்கு அகங்கார பிணைப்பு உறுதியாகும். ஈஸ்வரனுக்கும் மாயையோடு தொடர்பு இருந்தாலும் அவர் மாயைக்கு அடிமையாவதில்லை. மாயையே ஈஸ்வரனுக்கு அடங்கியிருக்கும். ஆகவே ஈஸ்வரனுக்கு அகங்கார தொடர்பு இல்லை என்று நிறுவிய பின் இப்படியொரு ஐயம் எழுப்பினார். ஸ்ரீராமனின் வடிவத்தில் இருக்கும் ஈஸ்வரன் அகங்காரம் மமகாரம் கொண்டு நடந்து கொண்டு சுகம் சோகம் முதலியவற்றை அனுபவித்தான் அல்லவா என்று ஐயம் கொண்டு விடையாக இப்படிச் சொன்னார். சங்கல்பபூர்வகமபூத் ரகுநந்தனஸ்ய நாஹம் விஜான இதி கஞ்சன காலமேதத் பிரம்மோபதேஷ்முபழப்பிய நிமித்தமாத்திரம் தத்சோத்சர்ஜ ச கிருதே சதி தேவகாரியே. இது சங்ஷேப சாரீரகம் 11.182 ஆம் சுலோகம். அதன் பொருள், நான் என் உண்மையான சொரூபத்தை அறியாமல் சில காலம் இருக்கட்டும் என்று சங்கல்பித்து ரகுநந்தனன் சில காலம் அப்படியே நடந்தான். எந்த தெய்வ பணிக்காக அவ்வாறு சங்கல்பித்தானோ அது நிறைவேறியவுடன் பிரம்மதேவனின் சொற்களை ஒரு காரணமாக மட்டும் எடுத்துக்கொண்டு தன் ஈஸ்வர தன்மையை நினைவு கூர்ந்தான். அதனால் கவனமாக பார்த்தால் ராவணனை அழித்த பிறகு ராமனின் நடத்தையில் பெரிய மாற்றம் தெரிகிறது. உதாரணமாக, சீதை அபகரிக்கப்பட்ட பிறகு சீதைக்காக மிகவும் அழுத ராமன் தன் கடமையான ஆட்சிக்காக சீதையை பிரிந்த பிறகு அவளுக்காக அத்தனை அழவில்லை. இந்த முன்னுரையோடு ராமாயணத்தில் உள்ள 4-5 முக்கிய உபதேசங்களை பற்றி பேசுவோம். 1. வைதிக தர்மத்தின்படி தாம்பத்திய உறவு என்பது மிக புனிதமானதும் எவ்விதத்திலும் பிரிக்க முடியாததுமான உறவாகும். இந்த உண்மையை வால்மீகி அடியெடுத்து வைத்த இடமெல்லாம் நிறுவிக் காட்டியுள்ளார். சீதா ராமரின் அன்பு ஓர் ஆதர்சமாக திகழ்கிறது. அவர்களுடைய அன்பை வால்மீகி இவ்வாறு வர்ணிக்கிறார். பிரியாத்து சீதா ராமஸ்ய தாராஃப் பித்ருகிருதா இதி குணாத்ருபகுணாச்சாபி பிரீதிர்பூயோ பிவர்ததே தஸ்யாஷ்ச பர்தா த்விகுணம் ஹிருதயே பரிவர்ததே. ராமனுக்கு சீதை மீது மிகுந்த அன்பு இருந்தது. அதற்கு காரணம் அந்த திருமண உறவு தந்தையால் ஏற்படுத்தப்பட்ட உறவாக இருந்ததுதான். மேலும் சீதையின் இயல்பான அழகு முதலிய நற்குணங்களால் அந்த அன்பு இன்னும் அதிகரித்தது. சீதைக்கு ராமன் மீது அதைவிட இரட்டிப்பு அன்பு இருந்ததாம். இங்கே ராமன் சிவதனுசை முறித்து சீதையின் கைப்பிடிப்பை வென்றான் அல்லவா? அப்படியிருக்க தந்தை செய்த திருமண உறவு என்று ஏன் சொல்லப்படுகிறது என்ற கேள்வி எழலாம். இதற்கான விடை அயோத்தியா காண்டத்தில் கிடைக்கிறது. சீதை அனசூயா தேவியிடம் தன் திருமண வரலாற்றை சொல்லும்போது பாலகாண்டத்தில் நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறாள்.
ராமன் சிவதனுசை முறித்தவுடன் ஜனகர் இதோ என் மகளை அளிக்கிறேன், ஏற்றுக்கொள் என்று கூறுகிறார். ஆனால் தன் தந்தையின் ஒப்புதல் கிடைக்கும் வரை சீதையை ஏற்க ராமன் மறுத்து தசரதனின் அனுமதி கிடைத்த பிறகே திருமணம் செய்தான். தீயமானாம் நத்து ததா பிரதிஜக்ராஹ ராகவ் அவிஜ்ஞாய பிதுஃ சந்தம் அயோத்தியாதிபதே பிரபோஃப். ஒரே மகனின் வனவாசம் போன்ற மிக துயரமான நிலையிலும் கௌசல்யை தசரதனை சேவித்துக் கொண்டே இருக்கிறாள். ராட்சச சமுதாயத்திலும் தாம்பத்தியத்தின் புனிதத்தை மண்டோதரி முதலியோரின் பத்தினி தன்மையை வர்ணிப்பதன் மூலம் கவிஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாம்பத்திய உறவு என்பது குடும்ப வாழ்க்கையின் அமைதிக்கு பிரதானமான வேராகும். அது சிறிது காலம் சுவைத்து பார்த்து விட்டு விலக்கிவிடும் பொருள் அல்ல. நாகரிகத்தின் உச்சம் என்று கருதப்படும் சில நாடுகளில் இந்த உறவு எவ்வளவு குழப்பமாகி போயுள்ளது என்பதையும் அது எத்தனை தீமைகளுக்கு காரணமாகி வருகிறது என்பதையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். வெறும் தற்காலிக இன்ப கணக்கில் அடிக்கடி விவாகரத்து, மறுமணம் போன்ற தொடர்ச்சியில் ஈடுபடும் மனிதர்களுக்கு தங்கள் பிள்ளைகளின் மீது எத்தகைய அன்பும் பாசமும் இருக்கும்? அவர்களுக்கு பெரியோரின் மீது எத்தகைய பக்தி உணர்வு இருக்கும் என்று யோசித்தாலே தெரியும். இத்தகைய சூழலில் யாருக்கும் யார் மீதும் நிலையான அன்பும் பிணைப்பும் உருவாக வாய்ப்பே இருக்காது. அன்பு என்பது விசித்திரமான ஒரு பந்தம். அந்த பந்தம் இருக்கும் வரை யாரும் அத்துமீறிய சாகசச் செயல்களில் இறங்க முடியாது. அப்படி ஏதேனும் செய்தால் தம் அன்புக்குரியவர்களுக்கு என்ன துன்பம் வரும்? அவர்களை காப்பாற்ற யாராவது இருப்பார்களா இல்லையா? தாம் பிரிந்தால் அவர்களுக்கு எவ்வளவு வேதனை ஏற்படும் என்ற எண்ணங்கள் ஒருவகை கட்டுப்பாட்டை உண்டாக்கும். அன்பு பந்தமே இல்லாதவன் எந்த தீய செயலுக்கும் பின்னடைய மாட்டான். அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் என்பதே இருக்காது. இத்தகையவர்கள் சமுதாயத்திற்கே அபாயமாக உருவாகிறார்கள். இதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த உயர்ந்ததும் மிக புனிதமானதுமான தாம்பத்திய உறவை சிதைக்க படங்கள் முதலிய பல சாதனங்கள் வழியாகவும் முயற்சிகள் நடக்கின்றன. இதை காப்பாற்றி குடும்ப அமைதியையும் குடும்ப சுகத்தையும் வளர்க்க வேண்டுமானால் இராமாயணத்தில் நிறுவப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம் சமுதாயத்தில் ஆதரவு பெற்ற தாம்பத்திய உறவின் புனிதத்தை காக்க வேண்டும். இந்த தாம்பத்திய உறவில் சிறிதளவு தவறு ஏற்பட்டாலும் அதன் தாக்கம் இளைஞர்களின் மனதில் எவ்வாறு பதியும் என்பதை வால்மீகி ஒரு இடத்தில் அழகாகச் சுட்டிக்காட்டுகிறார். வாலி இறந்துவிட்டான் என்று எண்ணி சுக்ரீவன் அவன் மனைவி தாரையை தன் வசப்படுத்திக் கொள்கிறான். ஒருவேளை வானர சமுதாயத்தில் அது தவறாக கருதப்படாமல் இருக்கலாம். ஆனால் அது தாரையின் மகனான அங்கதனுக்கே மட்டும் பிடிக்கவில்லை. அவ்வாறு செய்ததற்காக அங்கதன் சுக்ரீவனை நிந்தித்து ஹனுமன் முதலியோரின் முன்னிலையில் தன் மனத்தில் அவன் மீது இருந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறான். இத்தகையவை மிகையாக உள்ள சமுதாயம் எவ்வளவு கலங்கியதாக இருக்கும் என்பதை யோசித்துப் பார்க்கலாம். 2. குருபக்தி, சகோதர அன்பு, நல்லுறவு முதலிய நற்குணங்கள் கிடைப்பது குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் நிறுவிய ஆதர்ஷங்களின் மீது சார்ந்துள்ளது.
பிள்ளைகள் தொடர்பான தங்கள் கடமையை பெரியவர்கள் மறந்துவிட்டாலும் அல்லது மிகை அன்பினால் சரியான ஒழுக்க பயிற்சியை அளிக்காமல் விட்டாலும் இந்த நற்குணங்கள் இயல்பாக வளராது. இவை புத்தகங்களிலிருந்து கற்றுக்கொள்ளும் கல்விகள் அல்ல. வேறொரு வகையில் சொன்னால், புனிதமான திருமண உறவை புனிதமாக காத்து வாழ்க்கை நோக்கங்களை மறக்காமல் இருந்தால் மட்டுமே பெரியவர்கள் சிறியவர்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாக இருக்க முடியும். அப்படியில்லாமல் தலைமுறை வேறுபாடு என்று ஏதேதோ காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்பவர்களாகவும் பிள்ளைகளுக்கு துரோகம் செய்பவர்களாகவும் ஆகிவிடுவார்கள். தலைமுறை வேறுபாடு இல்லாமல் எப்போது இருக்கும்? மிகுந்த நாகரிகம் உள்ளது என்று கருதப்படும் சில நாடுகளில் மகன்கள் தங்கள் தந்தையைச் சுட்டிக்காட்டும் போது அந்த கிழவன் என்று அழைப்பது வழக்கமாம். தந்தை தாயை பற்றியே இப்படி பழகக்கூடியவன் பிறரை எப்படி பழகுவான் என்பதை யோசிக்கலாம். ராமாயணத்தில் ராமன் முதலியோரின் குருபக்தியையும் சகோதர அன்பையும் படித்தவன் இப்படி பழக முடியாது. 3. பொருள் எல்லா தீமைகளுக்கும் வேராகும். இன்பத்தை பெறும் சாதனங்களில் அது ஒன்றே. அதுவே எல்லாம் என்று எண்ணினால் அது தீமையாக மாறிவிடும் என்பது அனைவருக்கும் அனுபவ சித்தமான உண்மை. பொருளை துரும்பென கருதி துறந்த ஸ்ரீராமன் முதலியோர் எவ்வளவு உயர்ந்த ஆதர்சமாக நின்றார்கள் என்பதையும், பொருளும் காமமும் தான் பரம இலட்சியம் என்று எண்ணிய ராவணன் முதலியோர் எவ்வாறு வீழ்ந்தார்கள் என்பதையும் காட்டி, ராமாயணம் தர்மத்திற்கு விரோதமான அர்த்த காமங்கள் ஏற்கத்தக்கவை அல்ல என்று அடியெடுத்து வைத்த இடமெல்லாம் போதிக்கிறது. நாஹமர்த்தபரோ தேவி லோகமாவஸ்துமுத்சஹே வித்தி மாம்ருஷிகிஸ்துல்யம் கேவலம் தர்மமாஸ்திதம். ஓ தேவியே, நான் பொருளையே முதன்மை என்று கருதுபவன் அல்ல. நான் நல்ல வழியில் நடந்து உலகத்தையும் நல்ல வழியில் நடத்த வேண்டும் என்பதே என் விருப்பம். நான் முதன்மை தருவது தர்மத்திற்கே. ஆகவே நான் ரிஷி போன்றவன் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என்று ராமன் தன் வனவாசம் நடைபெறுமோ இல்லையோ என்று சந்தேகப்படுகின்ற கைகேயியிடம் கூறுகிறான். இங்கே ராமன் தன்னை ரிஷி என்று பெருமைப்படுத்திக் கொள்ளவில்லை. பொருளுக்கு முதன்மை தராதவர்கள் ரிஷி போன்றவர்கள் என்பதே அவன் தாத்பரியம். பரதன் சித்திரகூடத்திற்கு வரும்போது அவனை சந்தேகித்த லக்ஷ்மணனிடம் ராமன் இவ்வாறு சொல்கிறான். யத்ரவ்யம் பாந்தவானாம் வா மித்ராணாம் வா ஷயே பவேத் நாஹம் தத் பிரதிகிருஹ்ணியாம் பக்ஷ்யான் விஷகிருதானிவ. உறவினர்கள் அல்லது நண்பர்கள் அழிவதால் கிடைக்கும் செல்வம் விஷம் கலந்த உணவை போன்றது. அதை நான் ஒருபோதும் தொடமாட்டேன் என்று கூறுகிறான். இன்றைய சமுதாயத்தை பிடித்து வாட்டுவது பொருளின் மீது உள்ள இந்த மோகமே. அது குறைந்தாலும் சுகமும் அமைதியும் நிலைக்க வேண்டுமானால் ராமாயணம் படிக்க வேண்டும். அதிகார ஆசையால் எந்த அநியாயத்தையும் செய்ய அஞ்சாத இன்றைய ஆட்சியாளர்களுக்கு எனக்கு ராஜ்யம் வேண்டாம் என்று போட்டியிட்ட ராம பரதரின் நிஸ்வார்த்த தர்மநிலை குறைந்தது ஓரளவாவது மனமாற்றத்தை உண்டாக்கும். 4. சிறிய துன்பம் வந்தால் கூட சகிக்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்வது அல்லது பிறரை கொல்வது போன்ற போக்கு இன்றைய காலத்தில் அதிகரித்துள்ளது.
இதற்கு காரணம் வாழ்க்கைக்கு ஒரு உயர்ந்த ஆதர்ஷம் இல்லாமைதான். துன்பங்கள் வராத மனிதன் யாரும் இல்லை. அவற்றைச் சகிக்கும் ஆற்றலை வளர்த்துக் கொள்வதே மனிதனின் மேன்மைக்கு அடையாளம். தசரதனின் குடும்பத்தார் அனைவரும் எத்தனை துன்பங்களை அனுபவித்தார்கள், ஆனாலும் எவ்வளவு தைரியமாகச் சகித்தார்கள் என்பதை படித்தவர்கள் அந்த சக்தியை வளர்த்துக் கொள்ள முடியும். ஒவ்வொருவருக்கும் சீதாதேவி ஹனுமனிடம் கூறிய இந்த வார்த்தைகள் அடியெடுத்து வைத்த இடமெல்லாம் தைரியமளிக்கும். ஐஸ்வர்யே வா சுவிஸ்தீர்ணே வியசனே வா சுதாருணே ரஜ்வா இவ புருஷம் பத்வா கிருதாந்த் பரிகர்ஷதி. அதாவது மிக பெரிய செல்வ நிலையிலோ மிக பயங்கரமான துன்ப நிலையிலோ விதி மனிதனை தண்டு கட்டி இழுப்பது போல இழுத்துச் செல்கிறது. 5. தன்னை பற்றி ஒரு கணமும் நினைக்காமல் பிறருக்கு உதவி செய்வதிலேயே வாழ்க்கையை சார்த்தமாக்கிக் கொள்வது மிக உயர்ந்த நற்குணம். இதற்கு ஒரே உதாரணம் ஹனுமான். இவ்வளவு பெரிய மனமுடைய மனிதர் எந்த இலக்கியத்திலும் காண்பது அரிது. எந்த சூழ்நிலையிலும் மனத்திடத்தை இழக்காமல் இருக்க வேண்டும் என்பதையே அவர் செயல்களாலும் சொற்களாலும் நமக்கு போதித்துள்ளார். அனிர்வேதப் ஸ்ரீயோ மூலம் அனிர்வேதப் பரம் சுகம். அதாவது மனச்சோர்வு இல்லாமல் இருப்பதால் வளர்ச்சி ஏற்படுகிறது. அதுவே எல்லா சுகங்களுக்கும் வேறாகும். வினாஷே பஹவோ தோஷாஃப் ஜீவன் பிராப்னோதி பத்ரகம். இதன் பொருள், மரணம் வந்தால் என்ன, அங்கு குறைகளே பல, உயிரோடு இருந்தால் ஒரு நாள் நன்மையை பார்க்க முடியும். இத்தகைய உபதேசங்கள் நம்பிக்கையின்மை என்ற இருளில் தத்தளிப்பவர்களுக்கு நம்பிக்கை கதிர்கள். கவனமாக ஆராய்பவர்களுக்கு இப்படி பல நூறு கருத்துகள் இராமாயணத்தில் கிடைக்கும். இவை அனைத்தும் நாடு, காலம், ஜாதி முதலிய வேறுபாடுகள் இல்லாமல் மனிதனுக்கு பயன்படும் நல்ல வழிகாட்டும் விளக்குகள். இந்த வழியை பின்பற்றி தன்னைச் செம்மைப்படுத்திக் கொண்ட மனிதன் தனக்கே அல்லாமல் குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் உலகத்திற்கும் கூட அமைதியும் செழிப்பும் அளிக்க முடியும். மனிதர்களின் கூட்டமே சமுதாயம் அல்லவா? சமுதாயம் சுகமும் அமைதியும் பெற வேண்டுமானால் இராமாயணம் பரவலாக படிக்கப்பட வேண்டும். இன்றைய இந்தியாவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சமூக நோய்களுக்கும் நெறி வீழ்ச்சிக்கும் மிகச்சிறந்த மருந்து இராமாயண பிரச்சாரமே என்று உணர வேண்டும். இந்த விளக்கம் புல்லெல ஸ்ரீ ராமச்சந்திரர் அவர்கள் எழுதிய வால்மீகி ராமாயணம் யதாமூலானுவாதம் என்ற நூலின் முன்னுரை பகுதிகளில் இருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஸ்வஸ்தி.